நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்காக புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா அல்லது லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் போகலாமான்னு தெரிஞ்சுக்கவே கதையோடைய டைட்டிலை பார்க்கணும். அதாவது கதையோட டைட்டில் என்னென்னா, எங்கள் அண்ணன் வேலைக்கு போனதுக்கப்புறம் எங்கள் அண்ணி வந்து என்ன என்ன சொன்னாங்க, தினமும் மூணு தடவை என்ன வேலை செய்ய சொன்னாங்கன்ற ஒரு உண்மை சம்பவ கதையை தான். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் ஹரி, எனக்கு இருபத்தி மூணு வயசாகுது. எங்கள் அண்ணன் பேர் பழனி, எங்கள் அண்ணனுக்கு இருபத்தஞ்சி வயசாகுது. எங்கள் அண்ணனும் நானும் வீட்டில் தனியாக தான் இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒரு சாலை விபத்தில் இறந்து போயிட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த சுச்சுவேஷனில் தான் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு வந்த ஒரு காரணத்தினாலையும், அவன் காதலிச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு வீட்டில் திருமணம் பா அதாவது திருமணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்த ஒரு காரணத்தினாலையும், நானே அந்த பொண்ணு வீட்டில் போய் பேசி எப்படியோ எங்கள் அண்ணனை ஒத்துக்கு அதாவது எங்கள் அண்ணனுக்கு வந்து இந்த பொண்ணை ஒத்துக்க வச்சு கல்யாணம் பண்ணி ரொம்ப கிராண்டாகவே நாங்கள் கல்யாணம் பண்ணி இப்போ தான் முடித்தோம். இப்போது எங்கள் வீட்டில் நான், எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன் மூணு பேர் தான் இருக்கோம். நான் இன்னும் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகல. எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டுருக்கான். எங்கள் அண்ணன் நல்ல பொசிஷனில் இருக்க ஒரு காரணத்தினால நான் வேலைக்கு போகணுன்ற அவசியம் இது வரைக்கும் ஏற்படலை. எங்கள் அண்ணன் அண்ணி ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நான் என் ரூமில் தூங்குவேன். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி அவங்க ரெண்டு பேரும் தனியாக அவங்க ரூமில் தூங்கிப்பாங்க. இப்படி தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. இதுதான் எங்கள் வாழ்க்கை. எங்கள் அண்ணி வீட்டில் ரொம்ப வசதி. அவங்க வீட்டில் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே இல்லை. எப்படியோ ச அது இதுன்னு பண்ணி சமாளித்து தான் ஒத்துக்கிட்டேன். இப்போ எங்கள் அண்ணி வீட்லேயும் பயங்கர சப்போர்ட்டு. அதனால் எங்கள் அண்ணியும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணனும் கம்பெனிலேருந்து வருவான். காலையிலேருந்து காலையில் போவான், நைட்டு வருவான். இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. நைட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லாம் ஓகே. திடீர்னு என்ன ஆச்சுன்னா, அவனுக்கு நைட் ஷிஃப்ட் ஒர்க்கு கொடுத்துட்டாங்க. என்னென்னா, அவன் நைட்டு எட்டு மணிக்கு தான் வீட்டிலேருந்து கிளம்புவான். அதே மாதிரி காலையில் எட்டு மணிக்கு தான் வருவான். அவனுக்கு பத்து மணி நேரம் வேலை. போகிறதுக்கு ஒரு மணி நேரம், வரத்துக்கு ஒரு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம். அதாவது நைட்டு எட்டு டு காலையில் எட்டு மணி. இப்படி போயிட்டு இருந்த நேரத்தில் என்ன சொல்கிறதுனே தெரியல. இதே மாதிரி அவன் போனான். அவங்க எங்கள் அண்ணி வந்து ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நீங்கள் போகாதீங்க அது இதுன்னு சொன்னாலும் அவன் வந்து மீறியாக போனான். இதற்கு மேலே எங்கள் அண்ணியோட வீட்டிலேருந்து, அதாவது அண்ணி வீட்டிலேருந்து வந்து அண்ணியோட அம்மா அப்பா சொல்கிறேன், அதாவது அவங்க வந்து வேலைக்கு போக வேணாம் அது இதெல்லாம் சொன்னாங்க. அதையும் மீறி தான் போனான். இதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது ரொம்ப பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. இந்த இடையில நான் கொஞ்சம் அப்படியே ஒரு தொலைநோக்கு பார்வையில் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நாள் நானே போய் கேட்டுட்டேன், அண்ணி என்ன தான் அண்ணி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை? ஃபஸ்ட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அவன் பகலில் வேலைக்கு போகும்போது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
இப்போ அவன் நைட் ஷிஃப்ட் என்றைக்கு போக ஆரம்பித்தானோ அன்னையிலேருந்து தான் நீ இந்த மாதிரி பிரச்சனை ஆரம்பிச்சுன்னு சொல்லும்போது தான் சொன்னாங்க, ஆமாம் உங்கள் அண்ணன் வந்து நம்பி தான் நான் கல்யாணம் பண்ணேன். அவர் டெய்லி காலையில் வேலைக்கு போனால் நைட்டு வீட்டுக்கு வந்துடுவாருன்னு. ஆனால் இவர் வீட்டுக்கு வரவே மாட்டார், வீட்டுக்கு வந்தும் தூங்கிடுவாருன்றது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை நான் வாழலை, பிடிக்காத வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கேன். சரி உனக்கு எத்தனை வயசு ஆகுது அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் எனக்கு இது மாதிரி இருபத்தி மூணு வயசு அண்ணின்னு சொல்லும்போது, சரி அப்போ அவருக்கு பதிலாக நீ எனக்கு உதவி பண்ணு, ஏன்னா நான் அவரை தான் நம்பி வந்தேன், அவரெலாம் சரியில்லை, அவருக்கு பதிலாக நீ எனக்கு உதவி பண்ணுன்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, சரி அண்ணே எனக்கு ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரம் டைம் கொடுங்க, நான் யோசித்து சொல்கிறேன்னு சொல்லும்போது, சீக்கிரம் சொல்லு, எனக்கெலாம் இதுக்கு மேலே காத்திருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன சொன்னேன், சரி நீ கண்டிப்பாக ரெண்டு மணி நேரத்தில் நான் விஷயத்த சொல்லிடுறேன்ட்டு திரும்பி வந்தேன். நான் சொன்னேன், இல்லை அண்ணி இந்த மாதிரி எனக்கெலாம் எந்த விதமான ஐடியாவும் இல்லை, அதெல்லாம் வேணாம் அண்ணின்னு சொல்லும்போது டப்புன்னு என் காலில் விழுந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு உன்னை விட்டால் வேறு யாரும் இல்லை, எனக்கு நீ தான் உதவி பண்ணி ஆகணும்னு அழுதுகிட்டே சொல்லும்போது எனக்கு பக்குன்னு தூக்கி போட்டுச்சு. நான் அது இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு உடனே பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் அவங்க அப்படி பேசும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க பேசுகிறது கரெக்டாக தப்பானும் நமக்கு தெரியல. நமக்கு ஒரு சைடில் ஆசையாக இருக்குது, ஆனால் விட்டு கொடுக்கவும் மனசு இல்லை. ஒருவேளை இப்படி பண்ணால் நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு அது ரொம்ப அசிங்கமாக போயிருமோன்ற ஒரு பயமும் இருக்குது. அந்த பயம் இருந்தாலும் மனசு வேணுன்ற மாதிரி தான் கேட்குது. ஆனால் மூளை வந்து வேணாம், இதில் ஏதாவது பிரச்சனை வருன்ற மாதிரிலாம் தோணுது. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது தான் சரி நான் இதை கொஞ்ச நாள் தள்ளி போடுவோம், அதாவது கொஞ்ச நாள் ஆற போடுவோன்ட்டு நானும் கிளம்பி வெளில கிளம்பிட்டேன். நான் வெளில கிளம்பி அவங்களும் நீ வா வான்ற மாதிரி ரொம்ப கம்பல் பண்ணாங்க. ஆனால் நான் என்னென்னா வரத்துக்கு எனக்கு சுத்தமான விருப்பமே இல்லை. வேறு வழியே இல்லாமல் அவங்க கூப்பிட்டாங்கன்னு திரும்பி நான் அந்த இடத்துக்கு வந்தேன். இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க திரும்பி கேட்டாங்க, நீ என்ன ஒழுங்கான முடிவு எடுத்தியா இல்லையா அப்படின்ட்டு. நான் என்ன சொன்னேன், இல்லைங்க நான் இன்னும் ஒழுங்கான முடிவு எடுக்கலை, நான் ஒழுங்கான முடிவு எடுத்தோன்னே கண்டிப்பாக நானே கூப்பிட்றேன்ற மாதிரி சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அப்படி கிளம்புனோடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி ரொம்ப நேரம் உட்காந்து யோசித்தேன், என்னதான் பண்ணலாம், இது நம்ம ஓகே சொல்லலாமா, ஓகே சொன்னாலும் நல்லா தான் இருக்கும், அல்லது நோன்னு சொல்லிட்டு அவங்க மனசு கஷ்டப்படுமேன்ற மாதிரிலாம் ரொம்ப யோசித்தேன். அப்படி யோசித்தாலும் என்ன பண்ணுறதுனே ஒரு ரொம்ப குழப்பமான முடிவாக இருந்தது. அந்த நேரம் கோவிலுக்கு போனேன். நான் கோவிலுக்கு போகும்போது திடீர்னு பார்த்தா என் கிளாஸ்மேட், அதாவது நான் ஸ்கூல் படிக்கும்போது தெரிஞ்ச பையன் அங்கே வந்திருந்தான். திடீர்னு அவனை யதார்த்தமாக பார்த்தேன். யதார்த்தமாக பார்த்து பேசும்போது தான் அவன்கிட்ட கேட்டேன், டேய் எப்பட்றா இருக்க, என்ன ஏதுன்னு கேட்கும்போது சொன்னான், நீ சொல்கிறா எப்பட்றா இருக்க அப்படின்னு கேட்டான். சரி நான் அப்போ என்ன சொன்னேன், நான் நல்லா இருக்கேன்டா, எனக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவன் சொன்னான், நீ வாய் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுது, முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையாடா அப்படின்ற மாதிரி சொன்னான்.
அப்போ நான் சொன்னேன், ஆமாண்டா நிஜம்தான், நான் அந்தளவுக்குலாம் இல்லை, ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்கேன்டா, நான் அவன்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும்டா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தேன். அவன்கிட்ட ஃபஸ்ட்டு ப்ராமிஸ் வாங்கிட்டேன். டேய் நான் இப்போ சொல்கிறத யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுடான்னு சொல்லி ப்ராமிஸ் வாங்கிட்டு அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பித்தேன். டேய் இந்த மாதிரிடா எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது, இதை நான் யாருக்கிட்டேயும் போய் சொல்ல முடியலை, இது யாருக்கிட்டையாவது போய் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலடா, நீதான்டா எனக்கு நல்ல ஒரு முடிவை சொல்லணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவங்களும் அங்கே கோவிலுக்கு வந்துட்டாங்க. அவங்க அங்கே கோவிலுக்கு வரும்போது எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்னென்னா இது கோ இன்சிடென்ட்ஸ்னு கோ இன்சிடென்ட்ஸா, அதாவது புரியவே எனக்கு புரியல. என்னடா இது இவங்களும் கோவிலுக்கு வராங்களே, நம்ம இதை பற்றி பேசும்போது வராங்கன்னா ஒரு வேளை இதெல்லாம் நல்லதுக்கு தான் போல் அப்படின்னு நினச்சி நினைக்கிற அளவுக்கு நான் யோசிக்கிறேன். ஆனாலும் மனசு வேணான்னு சொல்லுது. இதே மாதிரி போயிட்டுருக்கும்போது நான் இன்னொரு கோவிலுக்கு போனேன். அப்போ அவங்களும் பின்னாடியே வந்துட்டு, இருங்க நான் அன்றைக்கி கேட்டதுக்கான பதிலை நீங்கள் சொல்லவே இல்லை, என்ன தான் உங்களுக்கு பதில் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நான் அப்போ சொன்னேன், இல்லைங்க எனக்கு மனசு வந்து ஓகேன்னு தான் தோணுது, ஆனால் மூளை வந்து வேணான்ற மாதிரி பயப்படுது, அதனால தாங்க ரொம்ப யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இது ஒன்றும் தப்புலாம் கிடையாது, இதில் என்ன தப்பு இருக்குன்ற மாதிரி அவங்க ரொம்ப என்னை பிரெயின் வாஷ் பண்ணாங்க. அவங்க பிரெயின் வாஷ் பண்ணியும் நான் வந்து எதுக்குமே கேட்கவே இல்லை. இல்லை இல்லை இருங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நானும் அவங்கள வற்புறுத்துனேன். இல்லைங்க அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் கேட்குறேன், உங்களுக்கு வந்து நான் தான் ஆக்சுவலாக முறைப்படி இதெல்லாம் சொல்லியிருக்கணும், ஆனால் நீங்கள் வந்து எதுவுமே சொல்லலை, அதனால தான் நான் கேட்குறேன், நானே கம்பல் பண்ணுறேன் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப பிரெயின் வாஷ் பண்ணாங்க. ஆனால் பிரெயின் வாஷ் பண்ணும்போதும் நான் வேணாம் வேணாம், ஏன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனையாச்சுன்னா என் குடும்ப சைடில் எவ்வளோ அசிங்கமாயிரும், அவங்க குடும்ப சைடில் எவ்வளோ அசிங்கமாயிருன்ற ஒரு பயம்தான் எனக்கு இருந்தது. அந்த பயத்தின் காரணமாக தான் நான் எதுவுமே வேணாம் வேணான்னு தள்ளி போயிட்டுருந்தேன். அதே மாதிரி அதுக்கு அடுத்த நாள் நான் கோவிலுக்கு போய் யோசித்தேன், இப்போ நம்ம மனசில் வேண்டுவோம், அதாவது வேணும்னா வேண்டுவோம், வேணான்னா வேண்டுவோம், எது நடக்குதுன்னு பார்ப்போன்ற மாதிரி மனசில் அப்படியே இது பண்ணிவிட்டு வேண்டினேன். அப்படி வேண்டும் போது நான் வேணான்னு யோசிக்கிற நேரத்தில் பல்லி கத்துச்சு. பல்லி கத்தும்போது ரொம்ப நல்ல சகுனம், ஏன்னா நம்ம வேணும்னு நினச்சி பல்லி கத்துச்சுன்னா ஓகே, வேணான்னு சொல்லி பல்லி கத்துனதுனால நாளைக்கு எதாவது பிரச்சனை வரத்துக்கான அறிகுறி தான் போல இதுன்ட்டு நானே என் மனசை திடப்படுத்திக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் சொல்லிட்டேன். அதாவது டேரெக்டாக முடியாதுன்னு சொல்லாமல் நான் சொல்லிட்டேன், இல்லைங்க நீங்கள் வந்து சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இது வந்து ரொம்ப தப்பு, என்னென்னா நாளைக்கு வந்து உங்கள் குடும்பத்துலேயும் ரொம்ப அசிங்கமாக போயிடும், எங்கள் குடும்பத்துலேயும் அசிங்கமாக போயிடும், அதே மாதிரி இது வந்து பத்து தலைமுறைக்கு தவறான பேர் மாதிரி ஆயிரும், அதனால் இதெல்லாம் வேணாம், நம்ம எப்போதும் போல் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி நான் அவங்கள மனசில் புண்படுத்தாமல் நான் அவங்கள விட்டு விலகி கிளம்பி வந்துட்டேன். இதுதான் நண்பர்களே இந்த முழுமையான கதை. ஏன்னா நீங்கள் ஒன்று பண்ண போகிறீங்கன்னா நாளைக்கு வரப்போகிற பிரச்சனைகளை யோசிங்க.
அதுதான் இந்த கதையோட மாரல் ஸ்டோரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம்.